ஹலோ மக்களே, நம்மளோட bigg bossல இன்னைக்கு தரமான சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது என்ன மாதிரியான டாஸ்க் அப்படின்றதும் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி, அதாவது அங்க அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி இங்க ஒரு சின்ன ஒரு சம்பவம், அதாவது சம்பவம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்கிரிப்டட் மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னா, Ranav இந்த ஆண்கள் நல்லாவே கோமாளியாக்கி விளையாடுறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரியுது. அதுக்காக நான் Ranav சப்போர்ட்லாம் பண்ணல மக்களே. ராணவோட பிஹேவியர்ஸ் வர வர சரியில்லை. வேணும்னே வந்து அதாவது எப்படி சௌந்தர்யா ட்ரிகர் பண்றாங்க அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி Ranav பண்றக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றதுதான் அவங்க எல்லாருமே இவரை கோமாளியாக்கி விளையாடுறதுக்கான ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்றேன். ஆஹ் வேணும்னே எதனா சண்டை நடந்துட்டு இருக்கும் போது, இப்ப நேத்து மார்னிங் சண்டை நடந்துட்டு இருக்கும் போது அங்க வந்துதான் நான் எக்ஸசைஸ் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதை பெருசா கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து பெருசா எதுவும் தெரியாது. அதை கவனம் கொடுக்கும் போதுதான் பிரச்சனை வரும் அப்படிங்கும் போது நம்ம deepak வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருந்தார் இல்லையா? ஆல்ரெடி இவர் விஜேஎஸ் வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வேற பேசிக்கிறதுனால எல்லாருமே கொஞ்சம் பொறுத்து போறாங்க அப்படின்றது. மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பவி கிட்ட இவர் நடந்துக்கக்கூடிய ஒரு விதங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆனா இப்போ என்ன அப்படின்னா, மீண்டும் விதிமீறல்கள் bigg boss வீட்டில் நடக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அவர் நேத்து நைட்டு தான் அவ்வளவு கிளி கிழிச்சிருக்காரு, அப்பயாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அப்படின்றது. பட் இது வேணும்னு பண்ணப்பட்ட ஒரு விஷயங்கள் தான், ஸ்கிரிப்டட்னு தெரியுது. ஏன்னா அருண், sathya எல்லாருமே அதுலதான் நின்னுட்டு இருக்காங்க. இவரை வந்து ஹைப் பண்ணி, அதாவது கைத்தட்டி இது பண்றாங்க. கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே அதுதான் இருக்காங்க. அவர் எகிரி இந்த பக்கம் குதிச்சிடறாரு, அதாவது கேர்ள்ஸ் டீமுக்குள்ள குதிச்சு குதிச்சிடறாரு. அந்த பக்கம் Manjari வந்து கேப்டன் இல்லையா, அதுவும் Manjari வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான கேப்டன். நேத்து தான் அவங்களும் ரூல்ஸ் எதுவும் பிரேக் பண்ண கூடாது, ஒரு ஃபுட் ஷேரிங் கூட இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னா, இவங்க எகிரி குதிச்சதை பார்த்துட்டு Manjariயோட கேள்வி, அது என்ன விளையாட்டா bigg boss ரூல்ஸை பிரேக் பண்றது வந்து நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்டதுமே, ஆஹ் அப்போ Ranav வந்து கொதிச்சிருந்து ஒரு விஷயம் பேசுறேன். ஏன் நான் வந்து குதிக்கும் போது நீங்க இங்க தானே இருந்தீங்க, நீங்க என்ன தூங்கிட்டா இருந்தீங்க, நீங்க தூங்கிட்டு இருக்கும் போதுதான் நான் என்ன எகிரி குதிச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேக்குறாங்க. எனக்கு புரியவே இல்லை, இந்த bigg boss வீட்ல ரூல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களுக்கு ஒரு பயம் இருக்கா? bigg boss இவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆனதுக்கு அப்புறமும் இவ்ளோ அசால்ட்டா எல்லாரும் எல்லா விஷயங்களையும் பண்றாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Manjari நீங்க என்ன டார்கெட் பண்ணாதீங்க Manjari அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசப்படுது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நான் விஷாலா பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப இது வந்து ஏதோ ஒரு டிராமா கிரியேஷன் மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆகுதே தவிர அது ரியாலிட்டிக்கான பிரச்சனைகள் மாதிரி நமக்கு அதுல தெரியல. உடனே விஷால் வந்து இந்த பக்கம் கூறாரு, அவரு வந்து நின்னுட்டு ஒன்னைய அவங்க டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீ உன்னைய டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லு, அதுக்கு நடுவுல நீங்க விஷாலா இருந்து நான் சொல்றேன் அப்படின்றத நீ சொல்லாத. முதல்ல எகிரி குதிக்கும் போது அப்ப நீ சொல்லி இருந்துக்கணும் இல்லையா விஷாலா பண்றேன்னு. நீ இப்ப வந்து சொல்ற விஷாலா நான் பண்ணேன், ஆனா விஷாலா நீங்க டார்கெட் பண்றீங்கன்னு சொல்ற, அது எப்படி நியாயம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. ஆனா அருண் வந்து இவருக்கு யாருக்குன்னா நம்மளோட ராணவுக்கு சப்போர்ட்டிவா நீ விடுறா Manjari என்னமோ கத்திட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே வந்து நார்மலா இருக்கிறத பார்க்கும்போது Manjari யோட பிஹேவியர்ஸ் கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்கு. நார்மலா ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ் யாருக்கும் பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரிதான் இருக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா நேத்து நைட்டு அந்த ஷாப்பிங் grocery பொருள் வந்ததுக்கு அப்புறம் நடந்த பிரச்சனையில jacqueline ல இருந்து எல்லாருமே வந்து கழுவி ஊத்துறாங்க. இவங்க என்ன இவங்களாலதான் எல்லாமே நடக்கிற மாதிரி, இந்த ஃபேமிலியை ரன் பண்ற மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் குறை சொல்றதுலயே குறியா இருக்காங்க. சோ அந்த ஒரு பாயிண்ட் பேசுறதுனால Manjari கொஞ்சம் அது கொஞ்சம் நெகட்டிவா போக போகுது அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் பா பார்க்க முடியுது. மேபி மக்களுக்கும் அது கொஞ்சம் இரிட்டேட்டிங் சீக்கிரமாவே ஆயிரும் அப்படின்றதுதான். நெக்ஸ்ட் வீக் வந்தாங்கன்னா கண்டிப்பா எவிக்ட் ஆகி போடுவாங்க. ஏன்னா போன வாரமே லாஸ்ட்ல தான் இருந்தாங்க. சோ இந்த ஒரு சண்டையை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? மீண்டும் மீண்டும் bigg boss வீட்டுல Ranav அவர்கள் கோமாளி அவருக்கு முக்கியமான காரணம் அவர் மட்டுமே அப்படின்றதான் என்னோட கருத்து.